தற்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் காட்சி சென்னை விமான நிலையம் என்று கூறப்படுகிறது. இங்கு நாய்களின் தொல்லை அதிகமாக காணப்படுகிற காட்சி நீங்கள் பார்க்கலாம். தமிழகத்தில் நாய்கள் தொல்லை அதிகரித்திருக்கிறது என்பதற்கு இது ஒரு சிறந்த உதாரணமாகவே பார்க்கப்படுகிறது. பாருங்கள், ஒரு சென்னை விமான நிலையம் சர்வதேச அளவில் வெளிநாடுகளிலிருந்து நம் நாட்டுக்கு வரும் மக்கள் இதை பார்த்தால் என்ன நினைப்பார்கள்? அதுபோலதான் தமிழகத்தில் குறிப்பாக திருச்சி மாவட்டங்களில் அநேக நாய்கள் தொல்லை அதிகரித்துள்ளது. அரசு உடனடியாக ஒரு அதிரடி நடவடிக்கை மேற்கொண்டு இப்படிப்பட்ட நாய் தொல்லையிலிருந்து அஹ், அஹ், ஜனங்களுக்கு கொடுக்கக்கூடிய நாய் தொல்லையிலிருந்து விரைவான ஒரு நடவடிக்கை எடுக்க அஹ், வல்லூறு சார்பாக, வல்லூறு அஹ், புலனாய்வு மற்றும் மாத இதழ் சார்பாக ஒரு ஒரு பாரிய அல்லது ஒரு அவசரமான ஒரு வேண்டுகோள் வைக்கப்படுகின்றது. இதற்கு அரசு உடன் செவிசார்த்து நடவடிக்கை எடுக்க அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.